அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டங்களில் திருமணங்களில் பார்த்தீங்கன்னா பெண் ஆண் இருவரும் சந்தித்து பேசுறது, அதே போல் சாட்டிங் அப்படின்ட்டு திருமணத்துக்கு முன்பே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சாட்டிங் அப்படின்ட்டு இந்த வாட்ஸ்அப் மற்ற வலைத்தளங்களில் மூலமாக தொடர்பு கொண்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது. என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. இதுதான் உண்மை. இப்படி ஒரு கல்ச்சரை வந்து இப்போ எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு பின் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து யாரும் உணர்றதில்லை. அது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. இது இந்த புகைப்படத்தில் இருக்கிற திருமணம் இரவு, அதாவது திருமணத்துக்கு முதல் நாள் அந்த வரவேற்பு நிகழ்ச்சியோடு நின்று போன திருமணம். இது வந்து மணமகனுடைய நண்பர்களால் நிறுத்தப்பட்ட திருமணம். அப்போ வந்து இப்படியெல்லாம் வந்து மணமகனுடைய கேரக்டரை பற்றி இந்த பெண் வந்து என்ன தெரிஞ்சுக்க முடிஞ்சிருந்தது? ஏற்கனவே சாட்டிங் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட்டில் எடுத்த போ புகைப்படம் தான் இப்போ இதில் நம்ம பார்க்குறோம். இதனால என்ன அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்குது மணமகனை பற்றி? ஒன்றுமே தெரியாம தான் அது திருமணத்துக்கு போயிருக்குது. ஆனால் வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட், அப்புறம் சாட்டிங், ஒரு பொது இடத்துல போய் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது, பேசி புரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு என்னென்னமோ இது வந்து ஒருத்தர் செய்யறதை பார்த்து இன்னொருத்தர் செஞ்சு செஞ்சு இந்த மயிலை பார்த்து வான்கோழி ஆடின மாதிரி கதையா என்னத்துக்கு செய்யறோம்னே தெரியாமல் எல்லாம் செஞ்சுட்டு அதை அப்லோடு பண்ணி இன்ஸ்டாகிராம் மற்ற சோசியல் மீடியாக்கள் அப்லோடு பண்ணி நான் பாரு இப்படியெல்லாம் பண்ணேன், உங்களை மாதிரியே நானும் பண்ணிக்கிறேன்ட்டு நண்பர்களுக்கும் அதே போல் மணப்பெண் தோழிகளுக்கும் காட்டுறதுக்கு செய்யக்கூடிய விஷயங்களாக தான் இது இருக்குதே தவிர இதில் எந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த சாட்டிங்கில் வந்து தன்னுடைய பொய் முகத்தை தான் காட்டுவாங்களே தவிர உண்மையான முகத்தை யாருமே காட்ட மாட்டாங்க. எங்கே காட்டினா நின்று போயிருமோ அல்லது தப்பாக நினச்சிக்குவாங்களோ அப்படிங்கிறதுனால ஒரு லிமிட்டோட பொதுவாக வந்து நல்ல விஷயங்களை மட்டும் பேசுவாங்க. இப்போ தன்னுடைய மணமகன் என்ன பேசுவான் சாட்டிங்கில்? நான் தண்ணி அடிப்பேன், நல்லா ஊர் சுற்றுவேன், இப்படி வந்து வீட்லேயே வந்து சாப்பிட மாட்டேன், ஹோட்டல்லையே சாப்பிட்டு அங்கேயே எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸு வீட்டில் போய் ஏதாவது ரூமில் போய் நான் வந்து படுத்து தூங்கிடுவேன், நல்லா சரக்கு அடிப்பேன்ட்டு எவனா சொல்லுவானா? இதையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. திருமணத்துக்கு பிறகுதான் அது அந்த உண்மைகளெல்லாம் தெரிய வரும். அப்போ இந்த சாட்டிங் எதுக்கு? என்னத்தை புரிஞ்சுக்க முடியும் ஒருத்தன் ஒருத்தன்? ரெண்டு பேருமே மாஸ்க்கை போட்டுட்டு தான் அதை வந்து சாட்டிங்கே பண்ணுவீங்க. அப்படிங்கும்போது அது எதுக்கு? எந்த ஒரு சின்ன பாயிண்ட்டும் கூட ரெண்டு பேரும் புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ரெண்டு பேருமே நடிப்பீங்க, உண்மையான விஷயத்த பேச மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது அந்த சாட்டிங்கிறது ஊருக்காக செய்கிறது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த கிருஷ்ணகிரி சம்பவத்தையும் எடுத்துக்குவோம். இது வந்து சாட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் இந்த மாதிரி ப்ரீ வெட்டிங் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட்ருக்குறாங்க, தியேட்டரில் போய் படம் பார்த்துருக்குறாங்க. நார்மலாக எல்லாரும் என்னென்ன செய்கிறாங்களோ அதை பூரா இவங்களும் செஞ்சு பார்த்து திருப்தி அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து உண்மையை வந்து ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கல அப்படிங்கிறதுனால தான் இவனுடைய நண்பர்கள் எல்லாம் குடிச்சிட்டு நிச்சயதார்த்த, அதாவது திருமணத்துக்கு முதல் நாள் வரவேற்பு நிகழ்ச்சியில் சரியான மட்டையாகி வந்து குத்தாட்டம் போட்டு மண்டபத்தையே அசிங்கப்படுத்தி திருமணத்தையே நிறுத்திட்டாங்க. அப்படின்னா இவனுடைய நண்பர்கள் வந்து அப்படி இருக்கும்போது இவனும் அப்படித்தானே இருப்பான் அப்படிங்கிறது அந்த பெண் வந்து சிந்திச்சு பார்த்தது அந்த திருமணத்தை நிறுத்தி இருக்குது. இப்போ திருமணத்துக்கு முன்பு நடந்த நிகழ்வுகள், சாட்டிங்கு, ப்ரீ வெட்டிங் ஷூட், ஹோட்டலில் போய் சாப்பிட்டது, சினிமா தேட்டரில் படம் பார்த்தது, இதெல்லாம் மனசை விட்டு அழிச்சிட முடியுமா இந்த பெண்ணால்? அதாவது மனித மிருகங்களாக மாற வேண்டியது ஒன்று. அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் மனக்குறையோடு தான் உன்னை அடுத்த மாப்பிள்ளை பார்க்கும் பொழுது அவன் வந்து நினைவுக்கு வருவான். அதை கம்பேர் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த நிகழ்வுகள்லாம் நடக்காம ப்ரீ வெட்டிங் எல்லாம் இல்லாமல் இருந்திருந்தா அது வேற மாதிரி இருக்கும். அதனால வேற யாரோ வந்து சமுதாயம் நம்மளோட பயன்படுத்தி நம்மகிட்ட இருந்து பொருளாதாரத்தை பிடுங்குறதுக்காக பழக்கப்படுத்தி விட்ட கல்ச்சரில் போய் நம்மளும் விழுணுமா அப்படிங்கிறது பெண்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஏதாவது ஒரு கால சூழ்நிலையில அந்த திருமணம் நின்று போச்சுன்னு வைங்க, அந்த சாட்டிங்கில் பேசின விஷயங்களையெல்லாம் வச்சு ஒரு கேனத்தனமான விஷயத்தை கூட செஞ்சிருவாங்க சில பேர். பிடிக்கலைன்னா அதோடு விட்டு போட்டு போகிற மனப்பான்மையெல்லாம் இருக்காது. வேறு பக்கம் போய் ஒரு பெண்ணை பார்த்து அது இதில் விட மோசமாக இருக்குதுங்கிற ஒரு ஐடியா வரும். அப்போ இதே தேவையில்லைன்னு போட்டு மறுபடியும் வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. இது போன்ற விஷயங்களெல்லாம் வந்து திருமணத்துக்கு பிறகு செய்ய வேண்டிய விஷயங்களையெல்லாம் திருமணத்துக்கு முன்பே செய்வதனால தான் இந்த காலகட்டத்தில் திருமணங்கள் வந்து மிக விரைவில் மூணு மாதம், ஒரு மாதம், ரெண்டு மாதத்துலேயே முறிவுக்கு வர்றதுக்கு காரணம், முதல்ல வந்து நடிச்சுட்டு பின்னாடி ஒரிஜினல் முகத்தை காட்டும் பொழுது ரெண்டு பேர்த்துக்குமே ஷாக்காக இருக்கும். அதனால தான் திருமணங்கள் முறிவில் போய் முடிஞ்சிருது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். திருமணத்துக்கு முன்பு சந்திக்காமல் இருந்து திருமணத்துக்கு பின்பு வந்து மனக்கசப்பு வராதான்னு கேட்கலாம். அந்த இடத்துல வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து வராது. என்ன காரணம்னா, திருமணத்துக்கு முன்பு அவன் போட்ட அவனுடைய முகத்துக்கும் திருமணமான பின்பு இருக்கிற முகத்துக்கும் இந்த சாட்டிங் மூலமாக பண்ணுறது நேரில் கலந்து ஆலோசிக்கிற போது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்து தான் இவன் ஏமாத்தி இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. சந்திக்காமையே பேசாமையே ஒரு திருமணம் முடிஞ்ச பிறகு முறையை வந்து திருமணத்துக்கு பின்பு கலந்து பேசும் பொழுது, பழகும் பொழுது உங்களுக்கு கம்பாரிசன், திருமணத்துக்கு முன்பு இருந்த கம்பாரிசன் இங்கே கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் ஒரு துளி கூட கிடையாது. அப்படிங்கும்போது புதுசாக அவங்க புரிஞ்சுக்கிட்டு வாழ் திருமணம் முடிந்து விட்டது அப்படிங்கும்போது புரிந்து கொள்வது இவங்க நடிக்கிறதுக்கு தேவையே கிடையாது. கம்பேர் பண்ணுறதுக்கு முன் பின் அப்படிங்கிற கணக்கு வச்சு கால்குலேஷன் பண்ணி கம்பேர் பண்ணக்கூடிய சந்தர்ப்பமே இருக்காது. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, உங்களை நல்லவன் சொன்னாங்க, இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு வேணால் சொல்லுவாங்களே இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா வந்து நடித்து ஏமாத்திட்டியே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பமே இந்த திருமணத்துக்கு பின்பு கலந்து பேசுறது வந்து சிறந்தது அப்படிங்கிறத பெண்களும் ஆண்களும் புரிஞ்சுக்கணும். அதே போல் ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுத்து வச்சுக்கிட்டு திடீர்னு இந்த மாதிரி ஏதாவது வரதட்சணை பிரச்சனை, அப்படி இல்லைன்னா வேற ஏற்கனவே திருமணமானவன், இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த திருமணங்கள் பல காரணங்களால் நின்று போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து இந்த எடு எடுத்த புகைப்படங்கள் என்ன பண்ண முடியும்? அது சோசியல் மீடியாக்கள் வேற போட்டு வச்சிடுறாங்க ஆளாளுக்கு. மணப்பெண் மணமகன் தவிர மற்றவங்களும் சேர்ந்து ஃப்ரெண்டுடைய இது அப்படின்னு போட்டு அதை ஸ்டேட்டஸ் போட்டு நான் அங்கே இருந்தேன் அப்படின்ட்டு வலைத்தளங்களில் போடும்போது அது உலகம் முழுக்க பரவி போயிடும். திருமணம் நடக்காத சூழ்நிலையில் அந்த புகைப்படங்கள் என்ன பண்ண முடியும்? இன்னொருவரோடு சேர்ந்து இருந்தது வந்து அப்புறம் அது அடிக்கடி நினைவுக்கு வரும். இதெல்லாம் தேவை அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தான் இது புரியும். இல்லை நாங்கள் வந்து தெருநாய்கள் மாதிரி தான் அவங்களோட கொஞ்சம் நேரம் இருந்தோம், போட்டோவை எடுத்தோம், அதெல்லாம் நடிப்பு தானே அப்படின்னு வேணால் எடுத்துக்கிட்டு இந்த சினிமா நடிகர்கள் மாதிரி சினிமா நடிகைகள் மாதிரி வேணால் இதை புறந்தள்ளிட்டு போயிடலாம். ஆனால் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து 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 போக முடியல பின்னால் இல்லை, அவங்க கூட நின்று போட்டோவை எடுத்துமே அது என்ன அப்படின்ட்டு ஒரு குற்ற உணர்வு கூட உருவாகலாம். சைக்காலஜிக்கலாக அது பின்னால் வந்து பாதிக்கப்படும். அப்படிங்கிறதுனால இந்த ப்ரீ வெட்டிங் ஷூட் எதுவுமே வந்து திருமணத்துக்கு முன்பு கலந்தாலோசிச்சு எவனையுமே எந்த பெண்ணையும் வந்து எல்லாம் மனசுக்குள்ளே என்ன இருக்குதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு அவுட்லைன் கூட கிடைக்காது. அப்படி தன்னை மறைச்சிக்கிட்டு தான் ரெண்டு பேருமே பேசிக்குவாங்க, ஹீரோ ஹீரோயின் மாதிரி. அப்புறம் திருமணத்துக்கு பின்பு தான் வந்து பூரா அந்த வெளியே வரும்பொழுது அந்த ஏமாத்துற ஏமாந்து போனோங்கிற உணர்வு நார்மலான பழைய காலத்து திருமணத்தை விட இந்த திருமணங்களில் நூறு இரநூறு முந்நூறு ஐநூறு சதவீதம் வந்து அதிகமாக இருக்கும். இதில் அதனுடைய வீச்சு வந்து அதிகமாக இருக்கிறதுனால மேக்சிமம் வந்து மனமுறிவு முறிவு ஏற்படும். இல்லைன்னா பல்ல கடிச்சிட்டு வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். இப்படித்தான் அது தொடருமே ஒழிய திருமணத்துக்கு முன்பு இது போன்ற விஷயங்களெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத இரண்டு பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் இரண்டு பேரும் புரிஞ்சுக்கணும். சமுதாயத்துக்காக அவன் செஞ்சான் இவன் செஞ்சான், ஃப்ரெண்டு என்ன கேட்பான், என்ன ப்ரீ வெட்டிங் ஷூட் இல்லையா, இந்த போட்டோகிராஃபரும் வீடியோகிராஃபரும் இவங்கெல்லாம் வந்து.
ஒரு நாலஞ்சு திருமணத்தில் சம்பாதிக்க வேண்டிய பணத்தை ஒரே திருமணத்தில் இது போன்ற எல்லாம் புகுத்தி இப்படி கொண்டு வந்த கல்ச்சர் தான் இதெல்லாம். வந்து பின்னணியில் ஒரு அரசியல் இருக்குது. அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்த பத்து தடவை நடக்கிற மாதிரி நடத்தி நம்மகிட்ட இருந்து கறக்கறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணி இது ஒரு ஃபேஷன் மாதிரி கொண்டு வந்துட்டோம்னா, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது நமக்கு தெரியாமல் நம்மக்கிட்ட சுரண்டுறது. இதெல்லாம் தேவையற்ற விஷயம். ரெண்டாவது வந்து வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய விஷயங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த வேலையெல்லாம் செய்யவே கூடாது. இது வாழ்க்கை. ஏன்னா சினிமாவை எடுக்கிறோம், ப்ரீ ப்ரொடக்ஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்ட்டு ஷூட்டிங் அப்படின்ட்டு அஞ்சாறு தடவை வந்து அதை பண்ணிட்டு இருப்பாங்க. இது குடும்ப வாழ்க்கைங்கிறது அந்த மாதிரி சினிமா கதை இல்லை இல்லையா? இந்த திருமணத்துக்கு முன்பே புகைப்படம் எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தால், சாட்டிங்கில் வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஒருத்தர் மணப்பெண் வந்து எனக்கு ரஜினிகாந்த் பிடிக்கும் அப்படிம்பான். மணமகன் என்னவான், எனக்கு கமலஹாசனை பிடிக்கும் அப்படிம்பான். இதுலேயே முரண்பாடு வந்து முன்னாலேயே தோன்றிடும். இதெல்லாம் திருமணத்துக்கு பின்பு எதை பிடிச்சா என்ன? அது போக சினிமாக்களை பார்த்து பார்த்து சினிமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இளைஞர் சமுதாயம் முழுக்க அந்த வெள்ளை திரையில தெரிகிற வெளிச்சத்தை பார்த்து இதுதான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு எனக்கு செட்டே ஆகலடி அப்படின்ட்டு தோழிகிட்ட சொல்லுவா மணப்பெண். அது இந்த மாதிரி நின்று போச்சு அப்படின்ட்டு. மணமகன் என்ன சொல்லுவான், அது எனக்கு செட்டே ஆகலை, அது நமக்கு சூட் ஆகாது அப்படின்ட்டு அவன் சொல்லுவான். இப்படியே சொல்லி சொல்லி ஏழு எட்டு பெண்களை பார்க்கறது, அதே போல் ஏழு எட்டு மாப்பிள்ளைகளை பார்க்கறது, எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகி உட்காந்துட்டு இருப்பாங்க. திருமணங்கிறது இப்போ பெரும்பாலும் வந்து மிகப்பெரிய குழப்பத்துல தான் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தேவையில்லை. முன்னாடி எல்லாம் சேர்ந்து பழகினோம்னா இப்படிதான் குழப்பம். திருமணமான பிறகு இதுக்கு அவனே பரவாயில்ல, அதுக்கு அவனே பரவாயில்ல இப்படின்ட்டு அஞ்சாறு கூட ஐந்தாறு கணவன்களோட வாழ வேண்டியது. அதே போல் மணமகன் வந்து ஐந்தாறு மனைவிகளோட வாழ்ந்த மாதிரி ஒரு உணர்வு வந்துடும். இதெல்லாம் வந்து மனநோய் அப்படிங்கிறத தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இது போன்ற விஷயங்கள் சமுதாயத்தில் புகுத்தணும்னு எவன்னு தெரியல. அந்த காலத்துலலாம் பொண்ணு பார்க்க வருவாங்க, ஒரு செகண்டு அவ்வளோதான் காப்பி கொடுப்பாங்க, உள்ளே போயிடுவாங்க. அதனாலெல்லாம் பின்னால் வந்து ஒரு பத்து மாப்பிள்ளை இருபது மாப்பிள்ளை கூட வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க. அந்த பத்து மாப்பிள்ளையும் நினைவில் வச்சிருக்கவே மாட்டாங்க பெண்கள். அதனால் வந்து இது சேர்ந்து பழகி பேசி ஒரு மாதம் ரெண்டு மாதமெல்லாம் இப்போ சாட்டிங் பண்ணி பழகி அப்படிங்கும்போது ஒரு குடும்ப வாழ்க்கையே வாழ்ந்த மாதிரி ஆயிரும். இப்படி பத்து பேரோடு வாழ்ந்துட்டு அப்புறம் பதினொன்னாவது ஒருத்தனை திருமணம் பண்ணிட்டு எனக்கு செட்டே ஆகலை, வந்தான் செட்டே ஆயிருக்கிறான்ட்டு திருமணத்துக்கு பிறகு பார்த்தா அவனுடைய உண்மையான மாஸ்கை கழட்டி போட்டு உண்மையான முகத்தை காட்டும் பொழுது இது அப்படியே நொறுங்கி போயிரும் இந்த பெண்ணு. இதெல்லாம் வந்து சமுதாய நோயில மனநோய்ங்கிறது சமுதாய மனநோயின்னு ஒன்று இருக்குது, அதுதான் இது. அதனால பெண்கள் சரியா புரிஞ்சுட்டு இந்த மாதிரி கேன வேலைகளை எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
இப்போ இந்த புகைப்படத்தையே எடுத்துக்கங்க. இது வந்து அந்த கிருஷ்ணகிரியில் நின்று போன கல்யாணம். இந்த பொண்ணுக்கு மறுபடியும் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ண வர்றது. அந்த மாப்பிள்ளை இந்த படத்தை பார்க்கும்போது that's all அப்படின்னு விட்டுற போகிறானா? அதே போல் இந்த பையனுடைய மனைவியாக வரப்போகிறவோ பரவாயில்ல, நீ யாரு கூடயும் நின்று ஃபோட்டோ எடுத்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு விட்டுற போகிறாளாம். அதனால் இது வந்து இருவருக்குமே மிகப்பெரிய வாழ்க்கை பிரச்சனைகளை பின்னாளில் உருவாக்கும் இந்த புகைப்படம். அதனால் இந்த மாதிரி கேன வேலைகளை பெண்கள் வந்து முதல்ல ஒத்துக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அதனால் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நம்ம பாசிட்டிவாகவே நினைப்போம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நெகட்டிவாகவும் நினச்சி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது சொல்லும். ஒரு சூழ்நிலையில் அந்த திருமணம் வந்து கடைசி நேரத்தில் மணமகனுடைய கேரக்டர் ரொம்ப மோசம்னு தெரிய வந்ததுன்னா, இந்த புகைப்படம் எடுத்துட்டோமே, வீடியோ எடுத்துட்டோமே, போய் தியேட்டரில் படம் பார்த்துட்டோமே, அதுக்காகவாவது நம்ம பல்ல கடிச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிறத யோசனை செஞ்சு பாருங்கள் பெண்கள். குறிப்பாக பெண்களுக்காகத்தான் இந்த வீடியோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.